ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் NrTruck Traveler பேசுகிறேன். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நீ வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் பின்னால் நிற்கிறேன் பார்த்தீங்களா, அதான் நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம் வண்டி. 2024இல் நம்ம பைக் வந்திருக்கு. நானும் அப்பா அம்மா ஏதோ ஓடிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு ஒரு வண்டி வாங்கி ஒரு 6 மாதம் ஆச்சு. தீபாவளி முடிஞ்சு எடுத்து ஒரு மாதம் கழிச்சு அப்புறம் தான் கைக்கு வந்ததெல்லாம் பேப்பர் வேல்யூ எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. வீடியோலாம் ஒன்றும் பார்க்கல, வீடியோ நான் ஒன்றும் அதுக்கப்புறம் போடவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு 6 மாதம் மாட்டால் கல்கட்டா லைன் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ அந்த லைனில் பார்த்தீங்கன்னா தரமட்ட வாடகை ஆயிடுச்சு. போகையில் ஒரு ரூபா கூட போக மாட்டேங்குது, வரையில் ஒரு ரூபாய்க்கு கூட வரல. ஸோ இப்போ நாம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்பூரில் இருக்கோம். சென்னையில் தான் இருக்கோம் மக்களே. ஸ்ரீபெரும்பூர் சிப்காட்டில் தான் இப்போ நிற்கிது வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணாடி ஏற்ற வந்திருக்கோம். எந்த ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாக்கன், பூனா, மகாராஷ்டிராவுக்கு லைன் மாற்றிட்டோம். இப்போ ரெண்டாவது ஃபஸ்ட்டு சோலாப்பூர் போயிட்டு வந்தேன். மறுபடியும் இதில் வந்து இங்கே ஒரு ஃபஸ்ட்டு சோலாப்பூர் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போயிட்டு வந்தேன். கோயம்புத்தூர் போயிட்டு வெங்காயம் ஏற்றிட்டு ஆரணி வந்தேன். ஆரணிலேருந்து மறுபடியும் ஸ்ரீபெரும்பூர் வந்துட்டு இங்கேருந்து பூனா போயிட்டு பூனாலேருந்து இங்கே வந்திருக்கேன். ஆரணியை தான் வெங்காயம் ஏற்றிட்டு வந்தேன். அப்புறம் ரிட்டன் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லோடுக்கு நிற்கிறோம். டர்னு பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பார்த்திங்கன்னா 1 2 4 நாலாவது வண்டியாக நிற்கிறோம். கம்பெனி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்படி சிப்கார்டு உள்ளே பார்த்திங்கன்னா பெரிய சிப்கார்டு இல்லை. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஏசியன் பெயிண்ட்டு. இது என்ன கம்பெனின்னு இல்லை, இது ஓடல, சும்மா இருக்குது. ஸோ அந்த மெயினில் நிறுத்தக்கூடாதுனாங்க. அதனால் என் வண்டியெல்லாம் இங்கே தான் நிற்குமா. இது பூரா கண்ணாடி ஏற்ற இந்த வண்டி, அதாவது பூனா சைடு ஏற்ற இருக்குது. 10 வீல் 12 வீல் நிற்கிது. அதில் பார்த்திங்கன்னா ஹைட் ஃப்ரேம் ஏற்றுவாங்க. அது வந்து ஹைட் ஃப்ரேம்னா தெரியும், இப்படியே ஆங்கிள் போட்டு ஏற்றுவாங்க. அது நாம் ஏற்ற மாட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா பேலட்டில் ஏற்றுவோம். பேலட்டாக தான் 24 பேலட்டு 20 பேலட் ஏற்றுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் நிற்கிற ரன் நடையாக. கல்கட்டா லைனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றுமே மீதி ஆகலை. மீதின்னு பார்த்திங்கன்னா என் வண்டிக்குன்னு பார்த்திங்கன்னா 56,420 ரூபா நான் டியூ கட்டணும் மாதம். மாதம் 7ஆம் தேதி ஏன்னா டியூ பாஸ் ஆகும். கிட்டத்தட்ட நீ வர 7ஆம் தேதி வந்துச்சுன்னா 6 டியூ முடிய போகுது. 5 டியூ பாஸ் ஆகிடுச்சு, நீ வந்து 6 டியூ. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா கடைசி 2 நாளாக ரொம்ப கை டைட் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா போயில் 1 ரூபாய்க்கு போகுது, வரையில் 85 ரூபாய்க்கு வருது. ஸோ எனக்கு வண்டிக்குன்னு மீதின்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் எனக்கு 4400 4450 கிலோமீட்டர் ஓடி எனக்கு கிட்டத்தட்ட வெறும் 5000 ரூபா வண்டிக்கு மீதியாச்சு. டோல்கேட்டு மட்டும் எனக்கு அந்த லைனுக்கு 32,420 ரூபா வருது டோல்கேட்டு மட்டும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டிக்கு மீதி ஆகலை கடைசியாக ரெண்டு நடை. ஸோ அதனால் நான் இப்போ பூனா லைன் மாற்றிட்டேன். பூனானா மகாராஷ்டிராவுக்குள்ள எங்கே வேணாலும் போய்க்கலாம். ஏன்னா இங்கே இந்த கண்ணாடி ஏற்றி விட்டாங்கன்னா இன்றைக்கி ஓட்டி இன்றைக்கி 6 மணிக்கு விட்றாங்களோ என்ன இதே டைமுக்கு விட்டாங்கன்னு வைங்க, அடுத்த நாள் இதே டைமுக்கு நான் பீஜாப்பூர் இப்படி போயிடுறேன். அடுத்த நாள் வெடிக்காலம் 6 மணிக்கெல்லாம் நான் அன்லோட் பண்ணிட்டு போயிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இதே நான் கல்கட்டா வந்தேன் இன்றைக்கி சாயங்காலம் எடுத்து நாளைக்கு ஒட்டி நான் 3 நாள் ஒட்டி 4ஆம் நாள் தான் அன்லோட் போகிறேன். 2200 கிலோமீட்ரு எனக்கு இங்கே கிட்டத்தட்ட. நான் இப்போ நகரில் வெங்காயம் ஏற்றினேன். நகர்லேருந்து எனக்கு ஆரணிக்கு பார்த்திங்கன்னா வெறும் 1062 கிலோமீட்ரு தான். எனக்கு அப் அண்ட் டவுன் டோல்கேட்டே பார்த்திங்கன்னா இன்னும் 11,000 ரூபாயை டச் பண்ணல. இதே நான் கல்கட்டா போயிருந்தேன்னா 32,000 ரூபா. 32,000 என்னாச்சுங்க, போக 16,000 வர 16,000 எனக்கு ஆகுது. இதே எனக்கு அந்த 32,400 ரூவா இருந்தால் எனக்கு 3 சிங்கிள் ஓட்டு இந்த கல்கட்டா, இந்த பூனாக்கும் இந்த மகாராஷ்டிராவுக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம இந்த லைனுக்கு மாற்றிட்டோம். போன நட இந்த நட பார்த்திங்கன்னா நல்லா மீதி, உண்மையை தான் சொல்கிறேன், மீதி வண்டிக்கு மீதி. வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 8 3 8 3 8 வருது. இன்னும் கொஞ்சம் வண்டி நம்மளுக்கு கொஞ்சம் பிக்கப் கம்மியாக இருக்குது. பிக்கப்பு இன்க்ரீஸ் பண்ணோன்னே என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் BS4 நான் ஓட்டல. நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம் பார்த்திங்கன்னா BS3 தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். இது 2019 மாடலு, லாஸ்ட்டு BS4ல் லாஸ்ட்டு 2019ல் 31க்கு 18. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 35க்கு 18 வந்தது. நான் எடுத்திருக்கிறது வந்து 31க்கு 18. ஸோ யாராச்சும் ஏன் பிக்கப் கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு ரீசன் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம வண்டி கொஞ்சம் பிக்கப் கம்மியாக இருக்குது. ஏதோ ஒரு இதில் என்ன பண்ணும் எரர் நான் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு எரர் செக் பண்ணேன். எரர் செக் பண்ணதில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு க்ளியர் பண்ணி விட்டாங்க. ஸோ இது மறுபடியும் பிக்கப் ரொம்ப இதாக இருக்குது. என் கூட வர BS4 பார்த்தீங்கன்னா சர் சர்னு போகுது. நான் 50 வச்சு ஓட்டினாலும் என்ற வண்டி கொஞ்சம் பிக்கப் கம்மியாக இருக்குது. என்ன ரீசன் தெரியல, யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இனி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்யூஸாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் NR Truck Traveler subscribe பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்றைக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் பேக்கில் பாருங்கள் வண்டி நல்லா இருக்கா. நேம் போர்டு பார்த்திங்கன்னா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு வச்சுருக்கோம். ஏன்னா எங்கள் குலதெய்வத்து பேர், எங்கள் பேர், என் தம்பி பேரெல்லாம் எதுவுமே ஒட்டல. சைடில் பார்த்தீங்கன்னா ஓனர் போர்டில் மட்டும் என் பேரும் அப்பா பேரும் அப்புறம் அட்ரஸ் இருக்கும். மித்தபடி பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. எங்கள் ஊரில் இருக்கிற சாமி பேர் தான் ஒட்டியிருக்கோம். TN 34 எடுத்திருக்கேன் மக்களே வண்டி. TN 34 எடுத்திருக்கேன். சிங்கிள் ஓனரு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர். 12 டயரு அப்போலோ போட்டிருந்தாங்க. நான் வந்து அது அப்போல்லோன்னா சேஸ் டயர் கொடுத்துருந்தாங்க. அதை நான் ஃபுல்லாக கொடுத்துட்டு S3K4 வாங்கி கொடுத்தேன். ஃபுல்லாமே ஒரே பட்டனு, 12க்கும் 12 ஒரே மாதிரி பட்டனு. எல்லாமே 1 இயர் கரண்ட்டில் இருந்தது. நான் எடுக்கல. FC 2 years, 2 வருஷம் எடுத்து நான் என்ன கட்டியிருக்கேன்னா ஒரு குவார்ட்டர் டேக்ஸ் கட்டியிருக்கேன். ஒன்று ரெண்டு குவார்ட்டர் டேக்ஸ் கட்டியிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அது 3 மாதத்துக்கு ஒருக்கா குவார்ட்டர் டேக்ஸில் அது மட்டும் நான் 2 கட்டியிருக்கேன். மித்தபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. என்ன எனக்கு பிக்கப் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனக்கு கல்கட்டா லைனுக்கு பார்த்தீங்கன்னா கடைசிக்கு 4.6 4.7 வரைக்கும் வந்தது. இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் இங்கேருந்து கண்ணாடி ஏற்றிட்டு போயிட்டு வெங்காயம் ஏற்றிட்டு வந்தால் எனக்கு 4.4 4.5 வருது. அதில் பிரச்சனை இல்லை. என்ன வண்டி கொஞ்சம் பிக்கப் கம்மியாக இருக்குது. யாராச்சும் இந்த பிக்கப்புக்கு என்ன பண்ணுற ஏதோ ஒரு ஐடியா இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ப்ராப்ளம் BS4ல் இது செக் பண்ணுங்கள் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் NR Truck Traveler subscribe பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீ கன்டினியூஸாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பாய் பாய்.